என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரண்மனைப்பட்டி கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சொந்தமான கொடிமரம் மற்றும் பெயர் பலகை அமைக்கப்பட்டது. இந்த பெயர் பலகை கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மர்ம நபர்கள் சேதப்படுத்தி பெயர் பலகையை எடுத்து சென்றதை அடுத்து மறுநாளே விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக திருமயம் காவல் நிலையத்தில் புகார் வழங்கப்பட்டது. மேலும் இந்த புகாரின் அடிப்படையில் தற்போது வரை குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட இடத்தை புதுக்கோட்டை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் வெள்ளை நெஞ்சன், தெற்கு மாவட்ட செயலாளர் ரா தமிழ்செல்வன் ஆகியோர் ஆய்வுப் பணியை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட செயலாளர்கள் வழக்கறிஞர் வெள்ளை நெஞ்சன் இப்பிரச்சனையில் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது வருத்தம் அளிப்பதாகவும் தொடர் நிகழ்வாக நடைபெற்று இருக்கும் இந்நிகழ்விற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் எனவும், இல்லை என்றால் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக மாபெரும் தொடர் போராட்டங்கள் நடத்தப்படும் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் திருமயம் ஒன்றிய செயலாளர் வீரமணி, திருமயம் சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் ரமேஷ், திருமயம் மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் நல்லூர் நடராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திருமயம் தெற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட அரண்மனைப்பட்டி கிராமத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் போராடும் எழுச்சி தமிழர் அவர்களுடைய கொடி ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஏற்றப்பட்டு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பெயர் பலகை திறந்து வைக்கப்பட்டது. எந்த விதமான அசம்பாவிதங்களும் இல்லாத வகையில் ஆண்டுதோறும் எழுச்சி தமிழருடைய விழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் ஜாதி கயவர்களால் கடந்த இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி அன்று இரவு பதினோரு மணி அளவில் ஜ இந்த கொடி கொடிக்கம்பத்துக்கு அருகாமையில் இருந்த பெயர் பலகையை சேதப்படுத்திய விவரம் இந்த பகுதியைச் சார்ந்த முன்னணி பொறுப்பாளருமான சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் இளந்தமிழன் ரமேஷ் அவர்கள் பார்வையிட்டு இந்த மாதிரி போர்டு சேதப்படுத்தப்பட்டிருக்கிற தகவலை தெரிவித்தார். உடனடியாக இந்த தகவலை அறிந்தவுடன் அந்த பகுதியைச் சார்ந்த ஒன்றிய செயலாளர் வீரமணி உட்பட முன்னணி பொறுப்பாளர்களை எல்லாம் அழைத்து கொண்டு திருமயம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டது. புகார் கொடுத்து காவல்துறை அதிகாரிகள் நேரடியாக வந்து பார்வையிட்டு விசாரணை செய்தார்கள். அதன் பின்னிட்டு சிஎஸ்ஆர் என்று சொல்லக்கூடிய மனு ரசீது வழங்கப்பட்டுள்ளது. இதுவரையிலும் குற்றவாளிகளை யாரையும் கைது செய்யப்படவில்லை. நாங்கள் யார் செய்திருப்பார்கள் என்ற விவரத்தையும் காவல்துறையிடம் எடுத்து கூறியிருக்கின்றோம். ஆனால் ஒரு வார காலம் ஆகியும் இன்னும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காதது மிகவும் வருத்தமளிக்கின்றது. உடனடியாக புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் இது போன்ற கயவர்களை உடனடியாக கைது செய்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். ஏனென்று கேட்டால் இந்த பகுதியிலே ஒரு ஜாதி பதற்றத்தையும் இது போன்ற ஒரு மோசமான ஒரு ஜனநாயகத்துக்கு புறம்பான ஒரு செயலையும் செய்வதை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கோரிக்கை வைக்கின்றது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் நேரடியாக இந்த செய்தியை நாங்கள் கூறியிருக்கின்றோம். உடனடியாக திருமயம் காவல்துறை அதிகாரிகள் இந்த குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அவ்வாறு கைது செய்யாவிட்டால் எங்களுடைய போராட்டம் தீவிரமடையும். அது எந்த வகையிலான போராட்டம் என்பதை கூடிய விரைவில் நாங்கள் அறிவிப்போம் என்பதை இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக திட்டமிட்டே செய்யப்பட்ட செயல். ஆகையினால் உடனடியாக இந்த மாதிரியான ஒரு விரோத போக்கை, ஜாதி விரோத போக்கை, சமூக நீதியை கட்டி காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அந்த கயவர்களை கைது செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஈரோடு தெற்கு மாவட்டம் பெருந்துறை சட்டமன்ற தொகுதி சார்பில் அரசியல் அங்கீகார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தெற்கு மாவட்ட செயலாளர் கமலநாதன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மாவட்ட பொருளாளர் விஜயபாலன், ஈரோடு மாநகர் மாவட்ட செயலாளர் முனைவர் எஸ் எம் சாதிக், ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் மிசா தங்கவேல், ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் அந்தியூர் ஈஸ்வரன் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். மாவட்ட துணை செயலாளர் கொடுமுடி பழனிசாமி, பெருந்துறை ஒன்றிய துணை செயலாளர் பிரவீன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் ஆட்டோ பாபு, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை பெருந்துறை ஒன்றிய செயலாளர் அண்ணாமலை ஆகியோர்கள் வரவேற்புரையாற்றினர். மேலும் இந்த அரசியல் அங்கீகார பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு, துணை பொதுச் செயலாளர் வே கனியமுதன், மாநில செயலாளர் வழக்கறிஞர் பிரிவி கஞ்சி வார்வேந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றினர். மாநில துணை செயலாளர் முடக்குறிச்சி மூர்த்தி, இந்தியா கூட்டணியை சேர்ந்த ஈரோடு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மக்கள் ஜி ராஜன், மதிமுக கிழக்கு மாவட்ட அவைத் தலைவர் கந்தசாமி, சிபிஎம் கட்சியை சேர்ந்த விஸ்வநாதன், மமக ஈரோடு மாவட்ட தலைவர் சித்திக், ஆம் ஆத்மி ஈரோடு மாவட்ட தலைவர் சுனிதா மற்றும் பெருந்துறை நகர துணை செயலாளர் ஜெகதீஷ், மொடக்குறிச்சி ஒன்றிய செயலாளர் செந்தில், மகளிர் விடுதலை இயக்கம் ஜூலியட் வென்சஸ், ஈஸ்வரி மற்றும் கவிதா. மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பெருந்துறை, ஊத்துக்குளி, சென்னிமலை, கொடுமுடி, மொடக்குறிச்சி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த ஒன்றிய பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் செல்வின் ஏசுதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை பொதுச் செயலாளர் கலைவந்தன் கலந்து கொண்டார். இந்த செயற்குழு கூட்டத்தில் ஏப்ரல் பதினான்காம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாள் விழா கொண்டாட்டம் குறித்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற்று வெற்றி சின்னமாக பானை சின்னத்தை பெற்ற நாம் சிறுத்தைகளின் வெற்றி விழாவாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தலைமையில் கொண்டாடப்பட வேண்டும் என முடிவெடுக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் செல்வகுமார், திலீபன், ராமச்சந்திரன், அசோக்குமார், லில்லி, ராஜன், தேவா உட்பட அனைத்து பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மேற்கு மாவட்டம் திருவையாறு வடக்கு ஒன்றிய செயற்குழு கூட்டம் திருவையாறு தனியார் திருமண அரங்கில் வடக்கு ஒன்றிய செயலாளர் துரைபிரபு தலைமையில் நடைபெற்றது. இதில் சக்திவேல், புனல் சேகர், ஸ்டீபன் ராஜ் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் ஏப்ரல் பதினான்காம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி அன்றைய தினம் பூதலூரில் நடைபெறும் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா பேரணியில் திரளாக பங்கேற்பது என்றும் திருவையாறு நகராட்சி நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு திருவையாறு மையப்பகுதியில் அம்பேத்கரின் திருவுருவ சிலையை அரசு செலவில் நிறுவிட வேண்டும் என்றும் சாலை அகலப்படுத்தும் என்ற பெயரில் கஸ்தூரிபாய் நகர் பகுதி மக்களை அச்சுறுத்தும் நெடுஞ்சாலைத்துறை, வருவாய்த்துறை சாலை விரிவாக்கத்தை மாற்றுப்பாதையில் செய்து கஸ்தூரிபாய் நகர் மக்களின் வாழ்வாதாரத்தை காத்திட வேண்டும் என்றும் நெடுஞ்சாலைகளில் அரசியல் கட்சிகள் கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என்ற உச்சநீதிமன்றம் அறிவிப்புக்கு தமிழக அரசு மறுப்பு தெரிவித்திட வேண்டும் என்றும் திருவையாறு அதனை சுற்றியுள்ள பகுதிகள் சுற்றுலா தலமாக விளங்குகிறது. ஆனால் திருவையாறு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் போதுமான கழிப்பிட வசதிகள் இல்லாததால் பொதுமக்கள் பெரிதும் அவதிக்கு உள்ளாகி வருகிறார்கள். எனவே திருவையாறு பகுதியில் போர்க்கால அடிப்படையில் கழிப்பிட வசதிகள் செய்து தர வேண்டும் என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் மகளிரணி பொறுப்பாளர்கள் சிவசக்தி, ஜோதி, ஒன்றிய செயலாளர்கள் வயலூர் பரத், அம்மாப்பேட்டை அழக்க அம்பிகாபதி, நாகாத்தி, வினோத், நகர செயலாளர் கார்த்திக், மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன், அய்யாம்பேட்டை நகர செயலாளர் அசோக் ஹுசேன், கட்சி நிர்வாகிகள் சத்யாகு, சத்யராஜ், பழனி முகாம் பொறுப்பாளர்கள் யோகானந்தன், மாரிமுத்து, அசால் ஆண்டனி, புண்ணியமுத்து கிருஷ்ணமூர்த்தி, முனியாண்டி, முருகேசன், நித்யா உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
சாலையை அகலப்படுத்தும் பணிக்காக கஸ்தூரிபாய் நகர் மக்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கில் நெடுஞ்சாலைத்துறையும் அதற்கு துணை போகும் வருவாய்த்துறையும் தீவிரம் காட்டி வருகின்றனர். அந்த போக்கை அரசு கைவிட வேண்டும் எனவும், நெடுஞ்சாலைத்துறையில் உள்ள கொடி கம்பங்களை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதை தமிழக அரசு அதற்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டி வேண்டும் எனவும் நகர் மக்கள் உள்ளிட்ட திருவையாறு முழுக்க நகராட்சிக்கு சொந்தமான நிறைய இடங்களில் பொதுமக்கள் பயன்படுத்துவதற்கு கழிவிட க கழிப்பிட வசதி ஏதும் இல்லை. உடனடியாக நகராட்சி நிர்வாகம் தலையிட்டு பொது கழிப்பிட வசதியை கஸ்தூரிபாய் நகர் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களுக்கும் பொதுவான இடங்களில் உடனடியாக கட்டித்தர வேண்டும் எனவும் இந்த கூட்டத்தில் திருவையில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையை நிறுவுவதற்கு நகராட்சி நிர்வாகம் முன்வந்து அந்த சிலையை அரசே அனைத்து செலவினை ஏற்று உடனடியாக வைக்க வேண்டும் எனவும் இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
மதுரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக மாட்டுத்தாவணியில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளன்று பத்தாயிரம் பேரை திரட்டி பேரணியாக சென்று தல்லாக்குளம் அவுட் போஸ்டில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு பேரணியாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தென் மாவட்டத்தில் உள்ள பத்து தொகுதிகளில் குறிப்பாக சோழவந்தான் தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு தொகுதி கேட்டு போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் அரசு முத்துப்பாண்டியன், ரவிக்குமார், தீபன் சுடர்மொழி, சிந்தனை செல்வன், காளிமுத்து, சிறப்பு அழைப்பாளர்களாக தலைமை நிலைய முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு, இளம் ஜெயக்குமார், பஞ்சமி நில மீட்பு இயக்க மாநில செயலாளர் மேலூர் சசி, மாவட்ட பொருளாளர் தீர்த்தக்காடு முத்தமிழ் பாண்டியன், ஈழவளவன் மற்றும் மகளிர் விடுதலை இயக்கம் மரியதங்கம், பிரேமா கண்ணன், சந்திரலேகா, ரேணுகா, முத்துப்பாண்டி, ஆதி கணேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.